ஏசி இல்லாமலேயே நம்முடைய அறையில் ஏசியின் குளிர்ச்சி கிடைக்க வைக்க முடியும். வீட்டில் இதை நாம் செஞ்சு பார்க்கலாம். எப்படி தெரியுமா? ஒரு பெரிய பிளாஸ்டிக் பாத்திரம் எடுத்து ஃப்ரிட்ஜில் சேமித்து வைத்திருக்கக்கூடிய ஐஸ் கட்டிகளை எடுத்து போடுங்க. அந்த பாத்திரத்தை மின்விசிறி சுற்றும் பகுதிக்கு கீழே வையுங்கள். விசிறியின் காற்று ஐஸ் கட்டியில் உள்ள குளிர்ச்சியை அறை முழுவதும் பரவ செய்து அறை குளிர்ந்து விடும். டேபிள் ஃபேன் போன்றவை உபயோகிக்கும் போது அதன் முன்புறம் இந்த பாத்திரத்தை வைக்கலாம். இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் மிக எளிதானது. சாதாரண காற்றை விட ஐஸ் கட்டியின் அருகே செல்லக்கூடிய காற்று வெப்பத்தை இழுக்கும். இதனால் அது குளிர்ந்து அறைக்குள் பரவுகிறது. அதனால் அறை குளிர்ச்சி அடைகிறது. இந்த முறையை உலகம் முழுவதும் புவர் மேன்ஸ் ஏசி என்று அழைக்கிறார்கள். அதாவது ஏசி வாங்காமல், மின்சாரம் வீணாக்காமல் எளிய முறையில் குளிர்ச்சி பெறக்கூடிய வழி என்பதற்காகத்தான் இந்த பெயர் வந்தது. இன்றைய மாணவர் விடுதிகளில் இந்த சிறிய டெக்னாலஜியை மாணவர்கள் இன்றைக்கும் பயன்படுத்தி வருகிறார்கள்.